Five Ah battery with eight hundred V A inverter ரெண்டுமே மைக்ரோடெக்கு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். Battery one thirty five with four forty two months warranty.
நைஸாக இருக்கு wire.
Inverter install பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாசிட்டிவ் ஒயர் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Microtek one thirty five Ah battery, eight hundred V A inverter. Microtek one thirty five Ah forty two months warranty battery plus eight hundred V A sine wave inverter. Company name Madhuram Agencies. நம்ம இப்போ இது inverter மாற்றிருக்கோம். Microtek one thirty five Ah forty two months warranty plus eight hundred V A inverter மாற்றிருக்கோம். இது வந்து இன்வெர்ட்டரோட வாரண்டி கார்டு. ஆக்சுவலாக நார்மலாக இதை ஒரு இது த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க inverter. Three years on site உங்களுக்கு சைட்லேயே வந்து உங்களுக்கு வாரண்டியில் எதுவும் கம்ப்ளைண்ட்னா வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. ஒன்று three years three years plus இது வந்து பேட்டரிக்குள்ள வாரண்டி கார்டு. ஃபார்ட்டி டூ மந்த்ஸ் பேட்டரிக்கு வாரண்டி இருக்குது. இதில் உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணோம்னா அது வந்து வாரண்டி கவர் ஆகிடும். ப்ளஸ் கியூஆர் கோடோட தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதுதான் ஃபுல் கனெக்ஷன்ஸ். நம்ம inverter லைன் கொடுத்தாச்சு. இப்போ inverter ஒர்க் ஆகிட்டு ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. Okay, thank you.